எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம kannammas Vlogல என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, 5 நிமிஷத்தில் உடனே சாம்பார் செஞ்சிடலாங்க. ஆஃபீஸ்க்கு போகிறவங்க, ஸ்கூலுக்கு பசங்களுக்கு டைம் ஆயிடுச்சா, இந்த மாதிரி 5 நிமிஷத்தில் செஞ்சு கொடுங்க. சாப்பாடு இட்லி, தோசை, பூரி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்குங்க. எந்த காயாக இருந்தாலும் நம்ம போட்டு செஞ்சுக்கரலாம். குக்கரில் தான் நம்ம இன்றைக்கின்னு செய்ய போகிறோம். ஒரு கைப்பிடி அளவு பாசிப்பருப்பு தோலோடு இருக்கிறதா நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் துவரம் பருப்பு கூட சேர்த்துக்கரலாங்க. நல்லா சுத்தமாக கழுவிக்கிறலாம். இப்போ கழுவி நம்ம குக்கரில் சேர்த்துக்கிறலாம் தண்ணியோட. இப்போ கோஸு கட் பண்ணி வச்சது ஒரு உருளைக்கிழங்கு அதையும் சேர்த்துக்கரலாங்க. கோஸ் ரொம்ப நாள் ஆயிடுச்சு, வாடிடுச்சு. சரி இன்றைக்கி சாம்பார் வச்சிடலாமேன்னு ஒரு 3 பல் பூண்டு, வெங்காயம், ஒரு 2 3 1.5 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சது அதையுமே சேர்த்துக்கரலாங்க. மசால் பொடி வீட்டு குழம்பு தூள் தான் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணி தேவையான அளவு தண்ணி கம்மியாகவே ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. இது கொஞ்சம் நல்லா கெட்டியாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சாப்பாடு எல்லாத்துக்குமே. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கரலாம். இப்போ கொதி வரவும் நம்ம குக்கரில் மூடி போட்டு மூடி வச்சு விட்டுறலாம். ஒரு 3 விசில் வந்தால் போதுங்க. ரொம்ப ஃபுல்லாக வைக்காமல் நார்மலாக வச்சுக்கிட்டு ஒரு 3 விசில் வந்து இறக்குனாலேவும் அருமையான சாம்பார் ரெடி ஆயிரும். சூடாக சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும் பாருங்கள். நீங்கள் காய் எல்லா காயுமே சேர்த்துக்கரலாம். நான் இன்றைக்கி கோஸு மட்டும்தான் சேர்த்துருக்கேன், ஒரு சின்ன உருளைக்கிழங்கு. இப்போ பாருங்கள் நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ மூடி வச்சு விட்டுறலாம் குக்கரை. மூடி வச்சு ஒரு 3 விசில் விட்டாலே போதுங்க, சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் அருமையான குக்கர் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. 5 நிமிஷம்தாங்க, ரொம்ப டைமெல்லாம் இழுக்காது. காய் பருப்பு எல்லாமே வெந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம தாளிக்க வேண்டியது தான். இப்போ தேவையான அளவு எண்ணெய் தாளிப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் சேர்த்து கடுகு உளுந்து, வெங்காயம் கட் பண்ணி வச்சதை சேர்த்துக்கரலாங்க. கடுகு உளுந்து வெடிக்கவும் வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கரலாம். தாளிக்கிறதுக்கு வெங்காயம் சேர்க்கும்போது நல்லாயிருக்கும், மணமாக இருக்கும். இந்த பெரிய வெங்காயத்திலே பார்த்திங்கன்னா சின்ன சைஸ் இருக்குது பார்த்திங்களா, அதுதான் இப்போ சேர்த்துருக்கேன். ஒரு வத்தல் சேர்த்துக்கலாம். வத்தல் சேர்க்கும்போது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா ரசத்துக்கு இஞ்சி பூண்டு சீரகம் மிளகு எல்லாமே தட்டி வச்சது கொஞ்சம் எடுத்து சேர்த்துருக்கேங்க. தாளிக்கும்போது இந்த மாதிரி சேர்க்கும்போது நல்லா வாசமாகவும் நல்லாயிருக்கும் சாம்பார். பெருங்காயம் எல்லாமே சேர்த்துருக்கேன் அதுலேயேவும். இப்போ கருவேப்பிலை நல்லா வதங்கவும் நம்ம சாம்பாரை ஊற்றிட வேண்டியதாங்க. நல்லா வதங்கிருச்சு. இப்போ சாம்பார் ஊற்றி அப்படியே லேசாக கொதி வரவும் இறக்கிடலாம். கொத்தமல்லி தழையை போட்டு அவ்வளோதாங்க, நமக்கு உடனே சாம்பார் ரெடி ஆயிடுச்சு.
அருமையான சாம்பார். இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா இருக்குங்க, சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் கிராமத்து ஸ்டைலில் செஞ்சுருக்கேன் குக்கரில். இப்போ கொத்தமல்லி தழை போட்டாச்சுங்க, நல்லா வாசமாக இருக்கும். நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், நன்றி, வணக்கம்.